கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாள் வாக்குத்தத்தம் உபாகமம் 28:12 வசனம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, நாம் வாழும் தேசத்தில் நமக்கு தேவையான நேரத்தில் மழை பெய்யவும் நாம் கையிட்டு செய்யும் அனைத்து வேலைகளையும் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் நல்ல பொக்கிஷம் தரவும் நமக்கு அதிகமான மக்களுக்கு கடன் கொடுக்க வைக்கவும் நாம் அடுத்த இடத்தில் கை ஏந்தாமல் இருக்கவும் இருக்க பண்ணுவேன் என்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நமக்கு மழையையும் நம் வேலைகளை ஆசீர்வதிக்கும் கர்த்தராகிய அன்பில் என்றும் வாழ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.